தன்னானே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதற்கு குரல் வடிவம் கொடுத்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து புதுமை பெண் புதியவள். அந்த கவிஞர், அந்த கவிதாயினி, அந்த கதாசிரியர் புதுமை பெண் புதியவளுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவர் குரலிலே இப்போது அவர் கவியை கேட்போம்.
இலங்கை தமிழ் மண்ணே எங்கள் தாய் மண்ணே, இலங்கை தமிழ் மண்ணே எங்கள் தாய் மண்ணே, உலகம் போற்றிடவே உயர்ந்ததும் திருநாடே. இலங்கை தமிழ் மண்ணே எங்கள் தாய் மண்ணே, உலகம் போற்றிடவே உயர்ந்ததும் திருநாடே. எழில்மிகு இயற்கையால் நிறைந்தது எம் நாடு, துளிர்த்திடு பசுமையால் துலங்கிடும் பொன்னாடு. எழில்மிகு இயற்கையால் நிறைந்தது எம் நாடு, துளிர்த்திடும் பசுமையால் துலங்கிடும் பொன்னாடு. மாணிக்கம் முத்துக்களும் மாண்புறு காட்சிகளும் பேணிக் காத்திடும் பொக்கிசம் எம் நாடு. மாணிக்கம் முத்துக்களும் மாண்புறு காட்சிகளும் பேணிக் காத்திடும் பொக்கிசம் எம் நாடு. தேன் சுவை சொட்டும் தீங்கனிகள் ஏராளம், வானோங்கும் பனைவளமும் வளம் கொழித்து நின்றிடுமே. தேன் சுவை சொட்டும் தீங்கனிகள் ஏராளம், வானோங்கும் பனைவளமும் வளம் கொழித்து நின்றிடுமே. விளை நிலங்கள் செழித்து வியப்பது தந்திடும், தழைத்தோங்கும் தமிழால் தன்னிகர் ஓங்கிடும். விளை நிலங்கள் செழித்து வியப்பது தந்திடும், தழைத்தோங்கும் தமிழால் தன்னிகர் ஓங்கிடும். மீன் பாடும் தேன்னாட்டை மிஞ்சிடுமோ எம் நாடும், வான் பொழியும் கொடையாலே விவசாயம் பெருகிடுமே. மீன் பாடும் தேன்னாட்டை மிஞ்சிடுமோ எந்நாடும், வான் பொழியும் கொடையாலே விவசாயம் பெருகிடுமே. வண்ணத் தமிழ் பேச்சால் எண்ணத்தில் இனிமையும், முன்னை தமிழ் வழியில் முனைவோரும் திருநாடே. வண்ணத் தமிழ் பேச்சால் எண்ணத்தில் இனிமையும், முன்னை தமிழ் வழியில் முனைவோரும் நிறைநாடே. முத்தமிழின் மேன்மையை நித்தமும் வளர்த்திடும் நற்றமிழ் வேந்தர்கள் நிறைந்ததும் தாய்நாடு. முத்தமிழ் மேன்மையை நித்தமும் வளர்த்திடும் நற்றமிழ் வேந்தர்கள் நிறைந்ததும் தாய்நாடு.
பாய்ந்தோடும் அருவியில் பசுமை பட்டாடையும் சாய்ந்த மலையெங்கும் கொழுந்தெடுக்கும் காட்சியும். பாய்ந்தோடும் அருவியில் பசுமை பட்டாடையும் சாய்ந்த மலையெங்கும் கொழுந்தெடுக்கும் காட்சியும். கலங்கரை விளக்கோடு இயற்கை துறைமுகமும் கலை படைப்புகளின் கவினுறு காட்சியும். கலங்கரை விளக்கொடு இயற்கை துறைமுகமும் கலை படைப்புகளின் கவினுறு காட்சியும். என்றும் மங்காத எழில்மிகு நாட்டிலே குன்றாச் சிறப்பாய் குவிந்திடும் தமிழ் மணம். என்றும் மங்காத எழில்மிகு நாட்டிலே குன்றாச் சிறப்பாய் குவிந்திடும் தமிழ் மணம். பாரம்பரியம் பண்பாடு போற்றும் திருநாட்டில் வேராய் நிலைத்து வெற்றி வாகை சூடுவோம். பாரம்பரியம் பண்பாடு போற்றும் திருநாட்டில் வேராய் நிலைத்து வெற்றி வாகை சூடுவோம். எங்கள் தாய்நாட்டின் எண்ணிலடங்கா பெருமை மங்காது காத்திடலும் மானிடரும் கடமையே. எங்கள் தாய்நாட்டின் எண்ணிலடங்கா பெருமை மங்காது காத்திடலும் மானிடரும் கடமையே.
நன்றி நன்றி புதியவள், புதுமை பெண் புதியவள். சொல்ல வார்த்தைகள் என்னிடம் அற்புதமாக வரிகளை கோத்தெடுத்து அதற்கு ஏற்க உங்களது குரலிலே பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த உங்களுக்கு ரொம்பவும் என் நன்றிகள் சொல்லிக்கொண்டு இப்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
புது கவிதை போன்ற தேனருவி, விவசாய நிலம் நம் பூமி.
உயிருள்ள வரையிலும் உழவு செய்து வரும் நம் விவசாயி.
நீரோடை போன்ற வயல் அருவி, பூ பூக்கும் தேசத்தின் சாமி.
இருவிழி மூடி சுவாசிக்கும் போது சொர்க்கம் இதுதான்.
நெல் விளைவதனால் பொன் விளைந்திடுமே, இனி எங்கள் வாழ்க்கையில் தினம் தினமே.
முழு உலகும் அண்டியிடும் என்றும் உழைத்திருக்கும் நம் கிராமம்.
விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில். விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில்.
தா தின் தக்கச்சனதா தா தின் தக்கச்சனதா தா தா தின் தின் தரக்கட தரக்கடதா தா தா தின் தின் தரக்கட தரக்கடதா.
புது கவிதை போன்ற தேனருவி, விவசாய நிலம் நம் பூமி. உயிருள்ள வரையனிலும் உழவு செய்து வரும் நம் விவசாயி.
நீரோடை போன்ற வயல் அருவி, பூ பூக்கும் தேசத்தின் சாமி.
இருவிழி மூடி சுவாசிக்கும் போது சொர்க்கம் இதுதான்.
நெல் விளைவதனால் பொன் விளைந்திடுமே, இனி எங்கள் வாழ்க்கையில் தினம் தினமே.
முழு உலகம் மண்டியிடும் என்றும் உழைத்திருக்கும் நம் கிராமம்.
விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில். விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில்.